ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் நீண்ட நாளைக்கு அப்புறமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. வாங்க, நிறைய டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த மாதிரி சில்லி பவுடரோ அல்லது சன்னா மசாலாவோ இல்லை கொரியண்டல் பவுடரோ இந்த மாதிரி பவுடர்லாம் நம்ம கடையில் இந்த மாதிரி பேக்கிங்கில் வாங்குவோம். அதை நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு வெட்டி எடுத்துட்டு அந்த சைடில் வந்து அப்படியே சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வைப்போம். அப்படி இல்லைன்னா இந்த பேக்கிங்கை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு தூக்கி வைப்போம். நம்ம இதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரப்பர் பேண்டு போடுவோம். அப்படி இல்லைன்னா டேப் ஏதாவது வச்சு ஒட்டி வைப்போம். அப்படி எப்படித்தே வச்சுருந்தா கூட நீங்கள் டப்பாவில் போட்டு வைக்கிற போது கண்டிப்பாக வந்து அது எப்படியாவது சிந்தத்தான் செய்யுங்க. அது பேக்கிங்கை விட்டு வெளியே வந்துடும். அதை நம்ம தவிர்க்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த எந்த பக்கம் ஓப்பன் பண்ணமோ அந்த இடத்த வந்து அலுமினிய ஃபாயில், அதாவது கீழே ஒரு டவலோ ஏதாவது ஒரு கிளாத்து விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அலுமினிய ஃபாயில் வச்சுட்டு இந்த நம்ம ஓப்பன் பண்ண அந்த கவரையும் வச்சுட்டு மேலேயும் அந்த அலுமினிய ஃபாயிலை போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா அயன் பாக்ஸை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அலுமினிய ஃபாயிலில் இப்படி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். சும்மா ஒரு 2 தடவை 3 தடவை தேய்ச்சிங்கன்னா போதுமானது. அழகாக வந்து இந்த அலுமினிய ஃபாயிலை எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்து ஒட்டி அதோடு சேர்ந்து ஒட்டிக்கிறோம். இதுக்கு வேலையே இல்லைங்க. இதுக்கெல்லாம் காசு கொடுத்து நீங்கள் ரப்பர் பேண்ட் வாங்கி இதுக்கு போட்டு வைக்கணும்னு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி டேப்பு வச்சு ஒட்டிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து எத்தனை நாள் ஆனாலும் காற்று உள்ளேயே போகாது. பாருங்கள், அழகாக ஜாயிண்ட் ஆயிருச்சு. நீங்கள் பிரித்தா கூட பிரிக்க முடியாது, அடுத்து கூட சிசர் வச்சு தான் வெட்டணும். அந்த மாதிரி அளவுக்கு நல்லாவே வந்து ஒட்டிக்கிச்சு பாருங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. இங்கே பாருங்கள், இந்த அலுமினியம் ஃபாயிலில் இப்போ நான் வந்து சில்லி பவுடர் கொட்டி காட்டுறேன், கீழே வராது. அந்த அளவுக்கு நல்லாவே ஒட்டிக்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது லீக் ஆகுறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது, ரொம்பவும் ஈஸியானதும் கூட. தினமும் தினமும் உங்கள் கிச்சனில் இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பணம்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு சின்னதாக ஒரு சின்ன கவர் தான் செய்ய போகிறோம். ஒரு நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட போதுங்க இந்த கவர் செய்கிறதுக்கு. நான் ஒரு கலர் பேப்பர் எடுத்திருக்கேங்க. இந்த பேப்பரை இப்போ நேராக அப்படி வந்து சேமாக ரெண்டு பக்கம் பிரிஞ்சு வர்ற மாதிரி நடுவில் நல்லாவே வந்து பாதியும் பாதியமாக வந்து நல்லாவே மடக்கி விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சைடு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒன்றும், அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து மடக்கி எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே இல்லைங்க, ஈஸியானதுங்க. கையில் இந்த மாதிரி பேப்பர் கிடைச்சாவே நீங்கள் இந்த கவர் செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி மடக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துடுங்க.
அதுக்கப்புறமா மேலே இருக்கிற போர்ஷனை அப்படி கீழே கூடி அப்படி இது ஒரு பெரிய ரெக்டாங்கிளாக மடித்து எடுத்துக்கோங்க. இது அழகாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. சூப்பராக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆப்போசிட் சைடில் இந்த மேல் போர்ஷன் ஃபுல்லாக வரணும். அந்த மாதிரி திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படி திருப்பி மேலே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை அழகாக இப்படி மடக்கி விட்டுருங்க. மடக்குனீங்கன்னா இப்போ உங்களுக்கு அழகாக ஒரு கவர் கிடச்சிரும் பாருங்கள். இதில் நம்ம இப்போ பணத்தை உள்ள அழகாக செட் பண்ணிடுவோம். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அந்த பணத்தை இதுக்குள்ளே வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பார்க்க அழகாகவும் நீட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு இதை அப்படியே வந்து மூடி விட்டுருங்க. இது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மேலே உள்ள பகுதியை எடுத்து இப்படி உள்ளே விட்டுருங்க. ரொம்பவே வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்காக நம்ம கடையில் போயெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான பேப்பர் மூலியமாக செஞ்சிடலாம். ஒரு அழகான ஃப்ளவர் ஒட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் உள்ள பசங்கள் எல்லாமே வந்து நோட்டில் கொஞ்சமாக எழுதியிருப்பாங்க. நிறைய பேஜ் வந்து வேஸ்ட்டாக இருக்கும். அந்த பேஜெல்லாம் ஒவ்வொரு நோட்டில் இருந்தும் எடுத்துகிட்டு ஒரே நோட்டாக்குறதுக்காக நம்ம நோட்டு தச்சு எடுப்போங்க. அதுக்கு நூல்கண்டு எல்லாமே வாங்கி தைக்கணும். அப்படி இருக்கும்போது இது ஈஸியான ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி நோட்டு தைக்கிறதா இருந்தால் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெண்டு பேப்பராக நம்ம இருக்கிறத எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நடுவில் வந்து ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நடுவில் இருக்க இடத்துல மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு பேப்பரை நம்ம எடுக்கும்போது அதை வந்து இந்த மாதிரி சைடில் மேலே இருக்கிறது போர்ஷனும் கீழே இருக்க போர்ஷனை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து கட் பண்ணாமல் அந்த இடத்த விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக வெளியே வராமல் இந்த பேப்பரை அழகாக நம்ம ஒட்டியே வந்து நோட் புக்குகள் தயாரிச்சிடலாம். நூல்கண்டும் தேவையில்லை, ஊசியும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. இந்த இன்னொரு பேப்பரில் நம்ம வெட்டின ரெண்டு பக்கமும் வெட்டின கூடியதை இந்த மாதிரி மடக்கிட்டு நடுவில் வெட்டின அந்த போர்ஷன் பக்கம் அழகாக அந்த கேப்பு வழியாக கூடி இதை விட்டுருங்க. இப்படி விட்டுட்டு இந்த சைடு இழுத்துட்டீங்களா உள்ளே வந்து அழகாக இதை வந்து செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறமா இந்த பேப்பரை இதோட ஜாயின் பண்ணிவிட்டு வெளியே இருக்கிற பேப்பரை இப்படி அழகாக எடுத்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நோட் புக் மாதிரி தயாராகிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10, 15, 20 பேப்பர்ஸுகளை செட் பண்ணிவிட்டு மொத்தமாக வச்சு க்ளூ ஸ்டிக் வச்சு ஒட்டி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக பிரிஞ்சு ஈஸியாக வராதுங்க. ரொம்பவே ஈஸியாக வேலையும் முடியும். நூலும் தேவையில்லை, ஊசியும் தேவையில்லை. ஈஸியாக அந்த வேலையை முடிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டாக பேப்பர்களை தூக்கி வெளியே வீசாதீங்க. அதுவும் இல்லாமல் காசு செலவழிச்சும் இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக செஞ்சு பிடிச்சிடலாம். உங்கள் குட்டீஸ்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அமேசிங்கான டிப்ஸ் தாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, ரொம்ப அழகான டிப்ஸும் கூட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம குட்டீஸ்கள்லாம் பேனா யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ரீஃபில் போனதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்படி தூக்கி எறியக்கூடிய, வேணான்னு தூக்கி எறியக்கூடிய பேனாவோட மூடியை எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த மூடியில் பின்புறமாக இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டி விட்டுட்டு நான் எக்ஸஸாக உள்ள போர்ஷன் எல்லாத்தையுமே வந்து சிசரால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு பின்னாடி உள்ள அந்த பேப்பரையும் அப்படியே ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நான் எங்கே அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் கூட நீங்கள் ஒட்டி வைக்கலாம், இல்லாட்டினா உங்கள் கபோர்டில் கூட அப்படியே செட் பண்ணி வைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதை கபோர்டில் தான் நான் இன்றைக்கி ஒட்ட போகிறேன். இந்த கபோர்டில் லைட்டாக பெயிண்ட் பட்டுருச்சுங்க. அது ரொம்ப அசிங்கமாக தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல நான் இந்த மூடியை ஒட்டி விட்டுட்டேன். அதில் வந்து ஒரு கீயையும் போட்டு வச்சுட்டேங்க. இந்த கபோர்டோட கீ தாங்க இது. இது மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல போட்டு வச்சுட்டேன். மேலே ஒரு போர்ஷனில் அந்த க்ளோசரில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு ஃப்ளவரை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சுங்க. இது வந்து பேனாவோட மூடியில் தான் இருக்குங்கிறதே தெரியலைங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல டிப்ஸ் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இது கிச்சனில் அல்லது ரெஸ்ட் ரூம் போகும்போது அந்த இடத்துல அல்லது வாஷ் பேஷனுக்கு பக்கத்தில் நல்லாவே ஒட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் காய போடுறதுக்கு நம்ம இந்த கிளிப்பை யூஸ் பண்ணுவோம். அந்த கிளிப்பில் இருந்து ஒரு கிளிப் எடுத்துகிட்டு பேக் சைடில் வந்து ஏதாவது ஒரு போர்ஷனில் நீங்கள் இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டி விட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க போர்ஷனை கட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி கிச்சனில் தாங்க இதை செட் பண்ண போகிறேன். நான் கிச்சனில் இந்த மாதிரி கபோர்டுக்கு பக்கத்தில் இதை வந்து அழகாக செட் பண்ணிட்டேங்க. இதில் வந்து நம்ம கையை வந்து நைட்டியில் அடிக்கடி வந்து வாஷ் பண்ணிவிட்டு கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு உடனே வந்து நம்ம நைட்டியில் தான் வந்து துடைப்போம். நைட்டியோ ட்ரெஸ்ஸோ எது நம்ம வேர் பண்ணியிருக்கோமோ அதில் வந்து நம்ம கரெக்டாக வந்து தொடச்சிருவோம். அது அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டு இழுத்து பார்த்தீங்கன்னா கூட இழுத்து கீழேயே விழுகாதுங்க. நீங்கள் சிங்கில் வாஷ் பண்ணிவிட்டு டக்குன்னு கையை இதில் வந்து தொடச்சிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.